ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். வணக்கம் and welcome to Jai Selvi channel. இன்றைக்கி நம்மளோட சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்கள் வீடியோஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் சில கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. அதுக்கான பதில் நம்ம வந்து இதில் சொல்ல போகிறோம். இது வந்து கண்டிப்பாக அந்த கமெண்ட் போட்டவங்களும் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். அப்புறம் ஒரே ஒரு ரெக்யூஸ்ட், நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பயனுள்ளதாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மளோட முன்னாடி வீடியோஸில் ஒரு கமெண்டர் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னா என்ன சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தம் நம்ம வந்து காலையில் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த நேரம் எப்போ வரும் அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரம் எப்படி நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய, அதாவது மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு வரையும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மணி நேரம் அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி அந்த வந்து விஷயத்தை வந்து நம்ம நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் அபிஜித் அப்படின்றது சிறப்பான வெற்றி அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் இந்த நேரத்தில் வரக்கூடிய அபிஜித் நேரத்துக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வெள்ளிக்கிழமை எடுத்துட்டிங்கன்னா இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடும்போது திருமண தடை இருந்தால் நீங்கும் அப்படின்னும், அதே மாதிரி இந்த இந்த நேரத்தை பயன்படுத்தி இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது, கடன் சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு இறைவனை வழிபடுங்க. நான் இந்த மாதிரி கடனை வந்து நான் சீக்கிரம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து சீக்கிரம் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களால் இப்போ என்ன முடியுது, ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ எடுத்து அந்த கடனை, அந்த குறிப்பிட்ட கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக சாமி கிட்ட வேண்டி அந்த அந்த காசை வந்து சுவாமி பக்கத்தில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா கடகடகடன்னு அந்த கடனை கட்டக்கூடிய அமௌண்ட் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் வேணா செய்து பாருங்கள். அபிஜித் முகூர்த்தத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்ட சகோதரிக்கான பதில் இதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்களுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணாதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சிவாய நம, வாழ்க வளமுடன்.